Hello friends, welcome back A P ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கடவுள் கொடுத்த இறுதி வாய்ப்பு தான் இந்த டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ள ரெண்டு முக்கியமான மாற்றங்களானது ஏற்பட போகுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி மாதம். இந்த இறுதி மாதத்தில் கடவுள் கொடுத்த இறுதி வாய்ப்பு சுக்கிரனால் கொடுக்குறாரு. ஏன்னா சுக்கிரன் தான் வந்து இந்த டிசம்பரில் இருமுறை பயிற்சி ஆக போகிறாரு. இதனால் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சுக்கிர பயிற்சி என்ன ரொம்ப முக்கியமான பயிற்சியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான பயிற்சி தான். நவக்கிரகங்கள்லேயே மிகவும் முக்கியமான சுபக்கிரகமாக கருதப்படுவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் சுகத்தை தரக்கூடிய கிரகம், சுகத்தை நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு முதன்மை கிரகம்னா அது சுக்கிரனை வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட சுக்கிரன் வந்து குறிப்பிட்ட சில நாட்கள் ஒவ்வொரு முறை மாறுவார், அதற்கேற்ப பலன் கிடைக்கும். இறுதியாக ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் இருமுறை மாறுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றம் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதை தான் இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக செல்வம், ஆடம்பரம், திருமணம், சுகம் உள்ளிட்டவை வழங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் டிசம்பர் மாதத்தில் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி வரை உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் அற்புத பலன்கள் அவரே வந்து கிடைக்க செய்வார். ஆக்சுவலி நவக்கிரகங்கள்லேயே செல்வம், வசதி வாய்ப்பு, ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவை அள்ளித்தரக்கூடியதில் சுக்கிர பகவான் தான் முதன்மையாக இருக்கிறாரு. டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி மகர ராசிக்கும் பின் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கும்ப ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல வாய்ப்புகள், மங்கள நிகழ்வுகள் நடக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றத்தை வந்து அவர் கொடுக்க இருக்கிறாரு. அதிர்ஷ்டம் பெற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் எப்படி நீங்கள் தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி சுக்கிரனை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான குணநலன்கள் இருக்குது. அந்த குணநலன்களை தெரிஞ்சுக்குங்க. அது உங்களுக்கு சுக்கிர பயிற்சி பலனில் ஏதாவது பரிகாரம் செய்ய சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சுக்கிரனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஸோ கிரகங்களில் மிகவும் பிரகாசமாகவோ நட்சத்திர அந்தஸ்து பெற்றமாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சுக்கிரன் தான். சுக்கிர பகவானுக்கு உகந்த சில விஷயங்கள் வந்து இருக்கு, அதை தெரிஞ்சு கொள்வது நல்லது. சுக்கிரனுக்குரிய நிறம் வெண்மை, சுக்கிரனுக்குரிய குணம் சாத்வீகம், சுக்கிரனுக்குரிய மலர் வெண்தாமரை, சுக்கிரனுக்குரிய ரத்தனம் வைரம், சுக்கிரனுக்குரிய சமித்து அத்தி, சுக்கிரனுக்குரிய தேவதை இந்திராணி, பிரத்யோதி தேவதை இந்திரன், சுக்கிரனுக்குரிய திசை கிழக்கு, சுக்கிரனுக்குரிய ஆசன வடிவம் ஐங்கோணம், சுக்கிரனுக்குரிய வாகனம் கருடன், சுக்கிரனுக்குரிய தானியம் வெள்ளை மொச்சை, சுக்கிரனுக்கு உரிய உலோகம் வெள்ளி, சுக்கிரனுக்குரிய பீனி சீதளோ, சுக்கிரனுக்குரிய சுவை இனிப்பு, சுக்கிரனுக்குரிய ராகம் பரம்பு, சுக்கிரனுக்குரிய நட்பு புதன் சனி ராகு கேது, பகக்கிரகம் சூரியன் சந்திரன், சமம் வந்து செவ்வாய் குரு, சுக்கிரனுடைய ஆட்சி வீடு ரிஷபம் துலாம், சுக்கிரனுடைய மூல திரிகோணம் துலாம் ராசி, சுக்கிரனுடைய உச்ச வீடு மீனம், சுக்கிரனுடைய நீச்ச வீடு கன்னி, சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து பரணி பூரம் பூரடம், சுக்கிரனுடைய தசகாலம் வந்து இருபது வருடம், பார்வை வந்து ஏழு இடம், பாலினம் வந்து சுக்கிரனுக்கு பெண்ணு, சுக்கிரனுடைய கோச்சார காலம் ஒரு மாதம், சுக்கிரனுடைய உயரம் வந்து நடுத்தரம், சுக்கிரனுடைய உபக்கிரகம் வந்து இந்திரான தனுசு, சுக்கிரனுடைய ஸ்தலம் வந்து ஸ்ரீரங்கம் காஞ்சனூர். சுக்கிரனுடைய மெயின் இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் காஞ்சனூர் தான் வந்து ஸ்தலமாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம். இதெல்லாம் சுக்கிரனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இது. ஏன்னா சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு பரிகாரம் செய்ய சொல்லப்பட்டதுன்னா அந்த பரிகாரம் சுக்கிரனுக்கு உகந்தவையாக செய்யணும்ல, அதுக்காக தான் வந்து சுக்கிரனை பற்றிய இந்த முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ தான் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு சுக்கிர பயிற்சி பலனை வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த சுக்கிர பயிற்சினால் டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் கடவுள் கொடுத்த இறுதி வாய்ப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடகராசி புனர்பூச நான்காம் பாதம் பூஷம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் இந்த மாதம் வீண் செலவுகள் வந்து குறையும். எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலையும் இருந்த தடை தாமதம் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதை மற்றவர்களுக்காக வதப்படுவதை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. வருமானம் மெயினாக கூடும். மன திருப்தியானது உண்டாகும். மன திருப்தி உண்டாகிறதுக்கேற்ப நீங்கள் செயல்படுங்க. அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். இது கடகராசிக்காரங்க உங்களுக்கு மெயினாக வந்து இந்த சுக்கிர பயிற்சியில் சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதங்கள்லாம் வந்து நீங்கும். வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவு உண்டாகும். அந்த திடீர் முதலீடு செலவு உண்டாகும் போது அந்த செலவை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹேண்டில் பண்ண வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது.
அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு மிகவும் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். மேலிடத்துல கூட கனிவாக வந்து எல்லாத்தையும் அனுசரிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா ரொம்ப பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அவங்களுடைய உதவிகளை கண்டிப்பாக உத்தியோகத்தில் ஏற்றுக்கிறது நல்லது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது எல்லாத்தையுமே இந்த சுக்கிர பயிற்சினால் அனுசரித்து செல்லணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் ஸ்பெஷல் கவனம் தேவை. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியது இருக்குது. மகிழ்ச்சி அப்போதான் உங்களுக்கு உண்டாகும். பெண்களுக்கு அடுத்த ஒரு பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளணும். அப்படி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தேவையற்ற செலவு ஏற்படலாம். அதனால் எதிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒன்றுக்கு பல முறை யோசனை பண்ணுங்க. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு யோசனை பண்ணி செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்படாது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முயற்சிகள் செய்யலாம். எந்த முயற்சி செய்தாலும் அதில் சாதகமான பலன் கிடைக்கும். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்கிறது நல்ல பலனை தரும். வீண் கவலைகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். பணவரவு மெயினாக திருப்தி தரும். புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றியானது காண முடியும். அதனால் புத்தி சாதுரியத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்படுவது கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்காக உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்கக்கூடாது. பேச்சு திறமையானது உங்களுக்கு இருக்கணும். அதன் மூலியமாக தான் அரசியலில் உங்களால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடைய உதவியோடு பாடங்களை வந்து படிக்கிறது நல்லது. சந்தேகங்கள் வந்ததுன்னா அதை உடனே அவங்கக்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. தெளிவாக படிக்கிறது நல்லது. மனதில் ஒரு வகையான உற்சாகம் உண்டாகும். அந்த உற்சாகத்துக்கேற்ப செயல்படணும். இது கடகராசியில் பிறந்த மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால டிசம்பர் மாதம் முழுக்க இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திங்கக்கிழமை வருதுல அந்த நாள் அன்னைக்கு ஆதி பராசக்தியை வழிபாடு செய்யுங்க. ஆதி பராசக்தியை வழிபாடு செய்தீங்கன்னா காரிய தடைகள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். அப்புறம் இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது சொல்லப்பட்டிருக்கு. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் ஏழு எட்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முழுமையான பலன்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் கடக ராசிக்காரங்க நீங்கள் டிசம்பர் முப்பத்தொன்று வரையும் பெறுவது இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இறுதியாக உங்களுக்கு என்னங்கிறத உங்களுக்கு இந்த ஆண்டுக்கானதை வந்து சொல்லிட்டேன். சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப கடக ராசிக்காரங்க நடந்து பயன்பெறுங்க. கடக ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.